Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான snacks recipe தான் போட்டிருக்கேன். வாழைப்பழமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்ற குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா சாப்பிடுவாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தா போதும். வீட்டில் ரெண்டே ரெண்டு இன்கிரீடியன்ஸ் இருந்தால் இந்த ஸ்வீட்டை நீங்க செஞ்சு முடிச்சிடலாம். சிம்பிளான ஈஸியான ஸ்வீட்ஸ் தான். குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் சாப்பிடக்கூடாது. திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளிங்கள ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வந்தோட அது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஸ்நாக்ஸ் தான். வாங்க அப்படி செய்யணும் பார்க்கலாங்களா? இதுக்கு நான் முதல்ல வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்கேன். எந்த பழம் இருந்தாலும் பரவாயில்லாத எடுத்துங்க, பழுத்த பழமா இருக்கட்டும். நான் நேந்திரம் பழம் ரெண்டு இருந்துச்சு, கூடவே ஏலக்கி ரெண்டு பழம் எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா கட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. நீங்க மிக்சியில் போட்டு மேஷ் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு ரொம்ப கூழ் மாதிரி வந்துடும். அதனால அந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நான் ஃபோக் வச்சு நல்லா ஃபர்ஸ்ட் மேஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மேஷ் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்க மேஷ் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம பேன்ல தான் போட்டு எடுக்க போறோம். இப்போ ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்ச வந்தோடனே அடுப்பை சிம்ல வச்சுட்டு நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்க பனானாவை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. பனானா இன்னும் நம்ம நெய்யில போட்டு இல்லை எண்ணெயில போட்டு தீயில வைக்கும் போது நல்லாவே மேஷ் ஆகி வந்துடும். இங்க பாருங்க, பேன் நல்லா ஒட்டா நல்லா மேஷ் ஆகி வந்துட்டே இருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விடுங்க, நல்லா மேஷ் ஆகி வந்துடும். இப்போ இது கூடவே நான் ஒரு கால் கப் ரவை போட்டிருக்கேன். இது நம்ம உப்புமா யூஸ் பண்ற ரவை தான். நான் வறுக்காத ரவை போட்டிருக்கேன். நீங்க வறுத்த ரவை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரவையை போட்டு நல்லா கிளறி விடுங்க. ரவையும் வாழைப்பழத்துல இருக்க தண்ணியில சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கிளறின பிறகு வாழைப்பழமும் ரவையும் நல்லா ஊட்டி வந்துடுச்சு. இந்த மாதிரி சேர்ந்த பிறகு நான் இது கூடவே ஒரு நூறு எம்எல் பால் வச்சிருக்கேன். அதை ஊற்றிக்க போறேன். மொத்தமா ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றுங்க. அப்பதான் உங்களுக்கு வாழைப்பழமும் ரவையும் நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சம் பால் ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டோன்னே உங்களுக்கு வாழைப்பழமும் ரவையும் நல்லா மேஷ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி கிளறி விட்டே இருக்க. இப்போ மீதி பாலை நான் ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா உங்களுக்கு வெந்து வர ஆரம்பிக்கும். ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு கிளறி விட்டே இருங்க. பாருங்க, நல்லா உங்களுக்கு வாழைப்பழம் ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லாவே மேஷ் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்போ நான் இது கூடவே ஒரு கால் கப் துருவன தேங்காய் போட்டுக்கிறேன். நீங்க வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. துருவன தேங்காய், ஏலக்காய் ரெண்டும் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ இது கூடவே கலருக்காக நான் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். அதே மாதிரி ஸ்வீட் அப்படின்றதால உப்பு ஒரு சிட்டிகை போட்டிருக்கேன். நீங்க வேணாம்னா மஞ்சத்தூள் உப்புலாம் நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கலரி விடுங்க. எல்லாம் நல்லா கோட்டாய் வரட்டும். நல்லா கலரி ஒரு த்ரீ மினிட்ஸ் அடுப்புலேயே இருக்கட்டும். அப்போ எல்லா பச்சை வாசனும் உங்களுக்கு சீக்கிரம் போயிடும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு அடுப்புல வந்து இறக்கிடலாம். நம்ம ஒரு ஸ்பூன் தான் நெய்யை யூஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்.
இப்போ இதை இறக்கி தட்டில் கொட்டி ஆற வச்சிடுறேன். ஆறின பிறகு கை பொறுக்கிற பக்குவம் வரும்போது கையில நீங்க தேவைப்பட்ட நெய் இல்லை எண்ணெய் தடவிக்கலாம். அப்படியே உருட்டினாலும் நல்லா உருட்டை வரும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உருட்டிக்குங்க. சின்ன உருண்டை, பெரிய உருண்டை, இல்லை நீங்க சிலிண்டர்கள் ஷேப் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துட்டேன். எனக்கு இந்த மாதிரி மொத்தம் பன்னெண்டுக்கு மேலே கிடச்சிருக்கு. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நீங்க இதை பேன்ல லைட்டா எண்ணெய் ஊற்றி அதுல போட்டு எடுக்கலாம். நான் பணியாரக்கல்ல தான் போட்டு எடுக்க போறேன். பணியாரக்கல்ல ஜஸ்ட் ஒரு ஒரு கால் ஸ்பூன் நெய் தான் எல்லாத்தையும் நான் ஊற்றிருக்கேன். நான் தடவி விடுங்க. தடவி விட்டு இப்போ நம்ம உருண்டி வச்சிருக்க வாழைப்பழ ஸ்நாக்ஸை உள்ள போட்டுக்கலாம். நீங்க நெய்க்கு பதில் எண்ணெயோட தடவலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் தடவிலும் டேஸ்டா இருக்கும், குழந்தை விரும்பி சாப்பிடுவோம். அதனாலதான் நீங்க தேவைப்பட்ட அது மேல முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம், வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த அதனோட ஸ்மெல் பச்சை வாசலாம் போய் நல்லா வெந்து வந்துடும். இங்க பாருங்க, நல்லா கலர் மாறி வந்திருக்கு. நல்லா லைட்டா அந்த மாதிரி ப்ரௌனா மாறும். அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரான வாழைப்பழம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்ச அன்னைக்கே சாப்பிட்ருங்க, அப்பதான் நல்லது. ஏன்னா பால் ஊற்றிருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம், வச்சு சாப்பிட்டா நல்லது கிடையாது. ஒரு நாள் மார்னிங் செஞ்சு ஈவினிங் கூட சாப்பிட்டு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.